எந்தெந்த இருக்கு எத்தனை ஆக்கிரமிப்புல இருக்கு உன்னால பட்டியல் கொடுக்க முடியுமா கொடுக்க சொல்லி நீதிமன்றம் கேட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஜூன் மாசம் ஏழாம் தேதி சுவமோட்டோ கேஸ்ல இதெல்லாம் லிஸ்ட் கொடுன்னு அதுக்கு இவங்க என்ன இது பண்ணிருக்காங்க அதுக்கு சீராய்வு மனு கேட்டு எங்களால் கொடுக்க முடியாது அப்ப நீ சட்டமன்றத்தில் சொன்னது மிஸ்லீடிங்கா இல்லையா யோசிச்சு பாருங்க எவ்வளவு தூரம் ஏமாத்துறானுங்க நாம எல்லாம் தப்பு எதுனால நம்மளால வாங்க ஒரு ஒரு கோயிலுக்கும் நானும் பல வருஷமா சொல்லிக் கொண்டிருக்கேன் நம்ம இந்து சமுதாயத்தினருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த அர்ஜுன் சம்பத் அவர்களும் பேசிக்கொண்டே இருக்கார் ஒரு கோவிலுக்கு பத்து பேர் வேணுங்க நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற கோவில் எல்லாம் முத பண்ணுவோமா கோவிலுக்கு பத்து பேர் நாம ஏதோ கோவிலுக்கு போனோம் தீபம் பார்த்தோம் தட்டில் காசு போட்டோம் வீட்டுக்கு வந்தோம் நம்ம ஹிந்துவா இருக்கோம்னா நம்ம கோவில் எப்படி அதனுடைய சொத்துக்கள் நிர்வகிக்கப்படுகிறது என்பதை நாம் அக்கறை காட்டலன்னா இந்த ஹிந்து சமுதாயத்தை தீய சக்திகள் திரிபடியன் ஸ்டாக் அழிச்சிடும் அதே மாதிரி அதுக்கடுத்து நிதி இருக்கக்கூடாது கோவில் தங்கமாச்சு நிலமாச்சு நிதி நீங்க பாருங்க நேற்றைய தினம் உயர் பழனி பாலதண்டாயணி சுவாமி கோவிலை நிதி இருபது கோடி எடுத்து இவர் காலேஜ் கட்டுவார்கள் என்ன கொழுப்பு என்ன துணி இது வெறுப்பு பேச்சு இல்லைங்க ஒரு மசூதி பணத்தை எடுத்து உங்கள அரசு பள்ளி கல்லூரி கட்டேன் சொல்ல முடியுமா தெய்வம் இருக்கா துணிச்சல் பணத்தை எடுத்து கோடி கல்லூரி கட்டுங்க அரசு சொல்ல முடியுமா ஏண்டாட்டி கிடக்கா கோவில் பணம் இதை கேட்டா வெறுப்ப பேச்சா இந்து விரோத தீய சக்திகள் நம்ம கோவில் தங்கத்தை கொள்ளையடித்தார்கள் நிலத்தை கொள்ளையடித்தார்கள் இப்ப பணத்தை கொள்ளையடிப்பதற்காக திட்டம் திட்டுகிறார்கள் உயர் நீதிமன்றம் தடுத்து நிறுத்தியது ஆகவே நண்பர்களே இந்துக்களை எல்லா விதத்திலும் டிசாம் பண்ணியவர்கள் நிராயுத பாணியாக ஆக்கிவிட வேண்டும் என்பதற்காக தீய செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த திரவிடியன் ஸ்டாக் இந்து விரோத தீய சக்திகளை நாம் வீட்டுக்கு அனுப்பணும் அதற்கு இன்னும் முன்னூத்தி அறுபது நாள் நான் தினந்தோறும் எண்ணிக்கொண்டிருக்கேன் ஏன்னா அடுத்த இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினாறாம் தேதி இவங்க பேட்டை சீல் பண்ணிடுவோம் அதனால இன்னும் முன்னூத்தி அறுபது நாள் இருக்கு அதுக்குள்ள நாம் ஹிந்து சக்திகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து மக்களை போய்ப்பாங்க இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பேரும் ஒரு நாளைக்கு நான் ரொம்ப கேட்கல அஞ்சு பேர் பார்ப்போமா ஒரு குடும்பம் ஒரு நாளைக்கு அஞ்சு பேர் ஒத்தொத்தரும் நாம போகணும் சென்னை தான் வரேன் சென்னை ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு குடும்பம் அவங்களோட உட்காருமா அரை மணி நேரம் எடுத்து பேசுவோம் ஏதோ தேர்தல் நேரத்தில் வாழ்நாள் முழுவதும் பல பேர் வீர சிவாவில் இருந்து வீர கணேசிலிருந்து கோயம்புத்தூர்லே தங்களுடைய இன்னுயிரை ஈந்தவர்கள் எட்டுல நான் இங்க இருக்கேன் அத்வானிஜி அவர்களுடைய கூட்டம் அந்த ஒரு கூட்டத்திற்கு வருவதற்காக இருந்த ஐம்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டார்கள் இருநூற்றி ஐம்பது பேருக்கு மேல் அங்குகீனமானார்கள் மன்னிக்கலாமா இந்த குற்றத்தை மன்னிக்கலாமான்னு கேட்கிறேன் நீதிமன்றமே ஆனா அந்த குற்றவாளிக்கு இந்த அரசாங்கம் ராஜ மரியாதை செஞ்சு வழி அனுப்பி கொடுத்து எவ்வளவு கேவலமான தீய சக்திகள் தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொண்டு இதை வெளியில் அனுப்பணும்னா எல்லாரும் நாம இணைந்து ஒரு நாளைக்கு அஞ்சு பேர் இல்ல ரெண்டு குடும்பம் உட்கார்ந்து பேசுவோம் ஏன்னா எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு நான் இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு மணி நேரம் கூட வேஸ்ட் பண்ணாம என் குடும்பத்துக்காக உழைக்கிறேன்னு யார் சொன்னாலும் அது போய் தான் டீக்கடையில் மக்கள் கூடியிருக்கிற இடத்துல வெறும் பேச்சு பேசி எவ்வளவு நேரம் விண்ணடித்தோம் அதெல்லாம் நிறுத்திடுவோம் நாளையிலிருந்து தினந்தோறும் ஒவ்வொருவரும் அஞ்சு பேர் இந்த எம்எல்எம் மாதிரி போனோம் அவர்களை நாம் உண்மையை எடுத்துச் சொல்லி இந்த தேச விரோதிகள் ஹிந்து விரோதியாக மாறி ஏன்னா தேச விரோதி எப்படின்னு நாற்பத்தி நாலுலேருந்து சொல்லியிருக்கேன் இப்போ ஹிந்து விரோதியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த தீய சக்திகள் இவர்களை வீட்டுக்கு அனுப்பணும் அதுதான் இன்று மணி விழா காணுகின்ற நம்முடைய அருமை சகோதரர் அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு நாம் செலுத்துகின்ற கௌரவமே இல்லைனா அர்ஜுன் சம்பத்துக்கு நாம் என்ன அவர் இதுவரைக்கும் வாழ்நாள் முழுக்க போராடியதுக்கெல்லாம் நாம என்ன பணம் முடிப்பாக கொடுக்க போகிறோம் ஹிந்துக்கள் அந்த மாதிரி பணக்காரன் இல்லை யாரும் எனக்கு பேருதான் ராஜா ஆனா என்னால பணம் முடிப்பெல்லாம் கொடுத்த அளவுக்கு நான் நிலையில இருக்கிற ராஜா இல்லை நாம் கி ராஜா